மக்களே, இன்னைக்கு வந்து 1 hour எபிசோட்ல நீங்க பார்க்கக்குள்ளே தெரிஞ்சிருக்கும். அதாவது தொடர்ந்து லைவ் வந்து பார்ப்பவர்களுக்கு இல்ல 1 hour இந்த Bigg Boss Season 8 தொடர்ந்து பார்ப்பவர்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அந்த நாமினேஷன் ப்ராசஸே முத்துக்குமரன் அவர்களை தவிர்த்து மீதி எல்லாருமே ஏதோ ஒரு ரீதியில ஒன்னு குரூப்பா, இன்னொன்னு வந்து போடணுமே இவன் என்ன சொல்லிட்டான் நான் இவனை போடுவோம் அப்படின்னு, இன்னொன்னு வந்து நண்பருக்காக டீமுக்காக அப்படின்ற ரீதியில தான் போட்டாங்க நாமினேஷனை. அந்த அளவுக்கு குப்பையா ஆட்டம் ஆடுறாங்க முத்துவை தவிர்த்து. சரிங்களா? இப்ப நான் சொல்ல உங்களுக்கு புரியும். இந்த அருண் இருக்கான்ல, டப்பா அருண், டப்பா டபக்கு டப்பா அருண். இப்பதான் ஃபேஸ்புக்ல பார்த்தேன், ஒரு டைரக்டர் பேர் சொல்ல விரும்பல, வச்சு செஞ்சிருக்காரு அண்ணனை பத்தி. அண்ணன் வந்து அது வெளியில வரும், சரிங்களா? அவர் வெளியில வந்தோடனே படம் நடிக்க போறாரு என்னன்னு தான் சொன்னாரு. ஃப்ரெண்டோட ஃப்ரெண்டோட ஃப்ரெண்ட் ரோல் கூட இவருக்கு கிடைக்காது. இவருடைய கோமாளித்தனத்துக்கும் இவருடைய அந்த அடுத்தவன் அழிக்கணும் என்ற எண்ணம் இருக்கிற இவருக்கும் வந்து சான்ஸே கிடைக்காது. அகத்தின் அழகு முகத்தில் தெரியும் பண்ணுவாங்க. இவருடைய கெட்ட சிந்தனைகள்லாம் இவருடைய முகத்துல காட்டி கொடுக்குது. சரி, இவர் வந்து அருண் வந்து முத்துக்குமார் சொல்றாரு இன்ஃபுளுன்ஸ் பண்றதாமண்டு. அடே முத்துக்கிட்ட நீங்க தான்டா போறீங்க, எங்களுக்கு மண்டையில அறிவில்ல, ஏதாவது சொல்லுப்பா அப்படின்னு. ஆனந்தி அந்த இது சிவகுமார் விடயத்துல அவன் அருண் நம்பிக்கை துரோகம் பண்ணான்ல, அது முத்து வந்து ஆனந்தி கிட்ட போகல, ஆனந்தி தான் முத்து அழைச்சி முத்து எனக்கு ஒரு டவுட்டா இருக்கு அப்படின்னு கேட்டாரு. அப்ப கூட முத்து வந்து இவனை குறை சொல்லல, அது அவனோட கேம், அவனோட கேம்ல அது கரெக்டு அப்படின்னு உன்னை பத்தி நல்லா தான்டா சொன்னாரு அருணு. ஐயோ, இது வந்து இன்ஃபுளுன்ஸ் இது, சரிங்களா? அருண் வந்து முத்துக்குமரனை நாமினேட் பண்ணுச்சு. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா விஷால். விஷால் வந்து முத்துக்குமரனை நாமினேட் பண்றான். என்ன அப்படின்னா குரூப்பா, அதாவது குரு இவருக்கு இப்ப குரூப் தேவைப்படுதான். எனக்கு தெரிஞ்ச விஷாலை வந்து பிக் பாஸ் வீட்டுக்குள்ள வந்தாலே நான் தனித்து பார்த்ததில்லை. இந்த கல்யாணம் முடிச்சுட்டு ஃபர்ஸ்ட் நைட்டுக்கு போனாங்க போல அருணு விஷாலு ஒன்னா தான் சுத்தி கொண்டு இருக்கானுங்க. தர்ஷிகாட சுத்தினதை விட அருணோட சுத்தினது தான் அதிகமா இருக்கு. வர்ஷினி வெளியில வந்து மன்னிப்பு கேட்டுட்டாங்க. அவங்க ஏன் கேட்டாங்கன்னு எனக்கு தெரியல, கேட்டே இருக்க தேவையில்லை. இவர் வந்து மன்னிப்பு கேட்காம இருந்தா சரி, சரியா? ஸோ அப்ப இவர் வந்து குரு விஷயத்தை பத்தி பேசுறாரு விஷாலா. சரி, அது வந்து பேசி வச்சது அருண் விஷால் முத்துவ போடுவோம் அப்படின்னு, சரிங்களா? இது ஒரு குரூப். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா தர்ஷிகா, அவங்க முத்துக்குமரன் சேம் இது குரூப்பா மண்டு விஷாலு தர்ஷிகா பேசி வச்சு இதெல்லாம் குரூப்பா பண்ணுது முத்துவ நாமினேஷன். அடுத்தது பவித்ரா, அதாவது நீங்க நிறைய வேலைகள் பண்றீங்க, நீங்க இப்படி பண்றீங்க அப்படி பண்றீங்க, என்னமா பண்றாரு அது இப்படி பண்றீங்க இப்படி பண்றீங்கன்னு தர்ஷிகா பவித்ரா பேசி வச்சு, சரிங்களா? ஆக மொத்தத்துல முத்துவ குரூப்னதுகளும் முத்து இன்ஃபுளுன்ஸ் பண்றாரு அப்படின்னதும் இதுங்க தான் இன்ஃபுளுன்ஸ் பண்ணுது, இதுகெல்லாம் தப்பா கேம் ஆடுது. அப்ப இது வந்து பிக் பாஸ் பாக்குறவங்களுக்கு புரிஞ்சிருக்கும், சரிங்களா? சில பிஆர் டீமை பத்தி நம்ம கவலைப்பட தேவையில்லை. இது ஒரு பக்கம். இன்னொரு விடயம், ஜெஃப்ரின்னு ஒருத்தன் இருக்கான். இப்ப கூட குகா சிஸ்டர் சொல்லியிருந்தாங்க, அவனுக்கெல்லாம் சப்போர்ட் பண்ண நினைச்சு கவலையா இருக்குன்னு நிறைய பேர் வந்து சொன்னாங்க. இவனையெல்லாம் ஷோக்குள்ளேயே விட்டுருக்க கூடாது, எவ்வளவோ அவன் வந்த இடத்துலயே அவனோட ஊர்லயே எவ்வளவோ தங்கமான பிள்ளைகள் இருக்கு, இவனை கொண்டு போட்டிருக்கு. அக்கா தங்கச்சி அக்கா தம்பி உறவு முறையை கெடுத்தான், கலாச்சார சீர்கேடு பண்ணான். இப்ப என்னடான்னா பொய், இவன் வந்து பச்சை பொய் சொல்றான். அதாவது சாச்சனாக்கு இவன் விட்டு கொடுத்தானா, இவன் சாச்சனா வெல்லக்கூடாதுன்னு இவன் பண்ணுனான். இன்னொரு விடயம், அப்படி நினைக்கிறவர் நேற்று என்னெல்லாம் சொன்னான், பாவம் சாச்சனா வெளியில போன கில்டா இருக்கும், அதனால அவன் 1 வீக்கா இருந்துட்டு போகட்டுமேனு சொன்னவன் இப்ப வந்து அவனே நாமினேட் பண்றான். அதுவும் எப்படி கடைசியா சாச்சனாக்கு ஒரே ஒரு ஓட்டு தான் இருந்துச்சு. அப்ப இவன் நாமினேட் பண்ணாம இருந்திருந்தானா சாச்சனா நாமினேஷன்ல வந்திருக்க மாட்டான். அப்ப இவன் வந்து சாச்சனாவுக்கு வெளியில அனுப்பணும் பண்ணி பண்றான். ஆக மொத்தத்துல இந்த கோவா கேங்ல இருக்கிற ஒண்ணுமே உருப்படியானது இல்லை, சரிங்களா? இனம் இனத்தோட சேர்ந்துருக்கு. நான் சொன்னேன்ல, இந்த வேணாம், அது உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், ஏதோ ஏதோ உன்னோட விரும்பி சேரும்னு. அந்த கோவா கேங்கன்றது அதுகள் தான். இந்த ஜாக்லின்னு பொய்யின் உருவம், இந்த சௌந்தர்யா வன்மத்தின் உருவம், இந்த ராயன் ரவுடித்தனம், அப்புறம் இந்த ஜெஃப்ரி அது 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 எல்லாமே பண்ணுது, கலாச்சார சீர்கேடுகள் எல்லாமே வந்து பண்ணுது, ஒண்ணுமே உதவாது. இப்ப ரஞ்சித் ஜாயின் பண்ணியிருக்கு போல இருக்கு கோவா கேங்கில். ஸோ இது வந்து இன்னொரு விடயம் மக்களே. மக்களே இதெல்லாம் பாக்கி உங்களுக்கு எப்படி இருக்கு? இந்த சாத்தான் வேதம் மோதுது அப்படின்னுவாங்கல்ல, அதுதான். இதுகெல்லாம் ஒன்று பேசுது, இதுகெல்லாம் ஒன்று நாமினேட் பண்ணுது, இதுகெல்லாம் வெளியில காசை கொடுத்துட்டு பிஆர் டீமை வச்சுட்டு வந்திருக்கு. இவிபி ஃபிலிம் சிட்டில நேற்று பார்த்தீங்கல்ல, அது ரெக்கார்டட் வெர்சன். ஸோ ஆகப்போ இப்போ என்ன கதை வருதுன்னா, விஜய் டிவியில் ஒர்க் பண்றவங்க தான் ஆடியன்ஸாக வந்தாங்களாம். அன்னைக்கு இவிபி ஃபிலிம் சிட்டிக்கு ஆடியன்ஸே வரலையா. அப்ப அவங்களும் கைதட்டல, ரெக்கார்டட் இதுதான் வந்து இந்த சௌந்தர்யா ஜாக்லின்னு கைதட்டல் போயிருக்கு நேத்து. என்ன பொழப்புடா இது. சரி மக்களை, உங்களுக்கு இதெல்லாம் எப்படி இருந்துச்சு அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்தது ஒஃபிஷியலி ஹாட்ஸ்டார்ல முத்துக்குமரன் அவர்களுக்கு ஓட் போடுங்க. அதே போல அன்அஃபிஷியலி தமிழ் கிளிட்ஸ் அதுலேயும் முத்துக்குமரனுக்கு ஓட்டை போடுங்க. முத்து அவர்களுடைய வெற்றி இப்படி திமிர் பிடித்த இப்படி கேவலமான கேம் ஆடுற அத்தனைக்கும் செருப்படி. முத்துவோட வெற்றி நம்மளை போல மக்களோட வெற்றி. நன்றி.